அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்தவுடன் ஓதுகின்ற துவா அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மூணு தடவை சொல்லிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுகிறேன். பின்னர் அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக்த தல் ஜலாலி வல் இக்ராம் என கூற வேண்டும். ஆதாரம் முஸ்லீமில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பதிவாகியுள்ளது. இதன் பொருள், இறைவா, நீயே சாந்தியளிப்பவன், உன்னிடமிருந்தே சாந்தி ஏற்படும், மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே நீ பாக்கியமிக்கவன். இன்ஷா அல்லாஹ் இதுபோல் நாமும் தொழுது முடித்தவுடன் ஒவ்வொரு வக்துவிலும் துவா செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.